தற்போதைய அண்மை செய்தியாக இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஆலோசனை கூட்டம் காணொலி காட்சி மூலமாக தொடங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி மூலம் பங்கேற்றிருக்கிறார். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் பால்முருகன் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அது இந்தியா கூட்டணி கட்சிகளினுடைய ஐந்தாவது கூட்டம் தற்போது காணொலி காட்சி மூலம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் முக்கியமாக காங்கிரஸ் கட்சி சார்பாக அதன் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கலந்து கொண்டிருக்கிறார். திமுக சார்பாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின், அதே போன்று திமுக மக்களவை குழுவினுடைய துணைத் தலைவர் கனிமொழி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தெட்டு கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த கூட்டணியினுடைய நான்காவது கூட்டம் கடந்த டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி டெல்லியில் நடைபெற்றது. அப்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கான பல்வேறு தயாரிப்பு பணிகள் குறித்து முக்கியமாக ஆலோசிக்கப்பட்டன. ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படி கூட்டணிகள் அமைப்பது உள்ளிட்ட பிரச்சனைகளும் விவாதிக்கப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக தற்போது காங்கிரஸ் கட்சி அந்தந்த மாநிலங்களில் உள்ள மாநில கட்சிகளுடன், கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசனைகளை நடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் இந்திய கூட்டம் நடைபெறுகிறது. இந்திய கூட்டத்தில் முக்கியமாக இந்தியா கூட்டணிக்கு தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளரை தேர்வு செய்வது உள்ளிட்ட அம்சங்கள் தொடர்பாக விரிவாக ஆலோசனை நடத்தப்பட்டு முடிவுகள் எடுக்கப்பட இருக்கின்றன. இன்னும் ஒன்றரை மாதங்களில் தேர்தல் அறிவிப்பு வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேர்தலுக்கு விரைவில் தயாராவது, அதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்வது என்பது தொடர்பாகவும் விரிவாக ஆலோசனைகள் நடத்தப்பட இருக்கின்றன. அதே போன்று தேர்தல் ஆணையத்தினுடைய பங்கு, தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு போன்றவை குறித்தும் இன்றைய கூட்டத்தில் முக்கியமாக விவாதிக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் விவிபேட் பதிவாகக்கூடிய வாக்குகளுடைய எண்ணிக்கையை நூறு சதவீதம் எண்ணி அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கப்பட்டது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையர்களை சந்திப்பதற்காக நேரம் கேட்கப்பட்டிருந்தது. ஆனால் தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதாக கூறி நேரம் ஒதுக்காத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. இந்த பிரச்சனையும் இன்றைய கூட்டத்தில் விவாதத்துக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி பல முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட இருக்கின்றன. அதே போன்று தற்போதைய அரசியல் சூழ்நிலை குறித்தும் நாளைய தினம் ராகுல் காந்தி மணிப்பூர் மாநிலத்திலிருந்து தனது பாரத் நீதி யாத்திரையை வந்து தொடங்கி இருக்கிறார். அது தொடர்பாகவும் விவாதங்கள் வந்து நடத்தப்பட இருக்கின்றன. ஆகவே தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள சூழ்நிலையில் தேர்தல் தயாராவதற்கும் அதற்கான ஆயத்த பணிகள், கூட்டணிகள் அமைப்பது உள்ளிட்ட பல பிரச்சனைகள் குறித்து இன்றைய கூட்டத்தில் முக்கியமாக விவாதிக்கப்பட இருக்கிறது. முரசொலி.
பால்முருகன், இப்ப தமிழ்நாடு மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டோம்னா வந்து காங்கிரஸ் வந்து இணக்கமான கூட்டணியோட இருக்கிறாங்க அங்கே உள்ள மாநில கட்சியில. ஆனா மேற்கு வங்கம், பஞ்சாப், அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அங்கே வந்து காங்கிரஸோட அங்கே உள்ள மாநில கட்சிகளோட கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்குது தெரிகிறது. ஆனா இதை பத்தி சிறப்பு கவனம் எடுத்து அந்த கூட்டணி குறித்து பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து வேறுபட்ட பல பிரச்சனைகள் இருக்கின்றன. தமிழகத்தில் வந்து நீண்ட நாட்களாக திமுகவுடன் கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இருப்பதன் காரணமாக தமிழகத்தில் அது போன்ற எந்த சிக்கல்களும் இல்லை. அதே நேரத்தில் கேரளா போன்ற மாநிலங்களில் வந்து இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளும் காங்கிரஸ் கட்சியும் வந்து பல இடங்களில் வந்து அங்கு ஆட்சியை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் காரணமாக அந்தந்த மாநிலங்களில் தனிப்பட்ட பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பேசி தீர்த்து எப்படி ஒன்றாக செயல்படுவது என்பது தொடர்பாகத்தான் தற்போது பல மாநிலங்களில் வந்து ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக காங்கிரஸ் கட்சி ஒரு தேர்தல் குழு ஒன்றை அமைத்திருக்கிறது. அதாவது அந்த குழுவானது தற்போது டெல்லி, மகாராஷ்டிரா, அதே போன்று பஞ்சாப், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல மாநிலங்களை வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்தி வருகிறது. அந்த குழுக்களுடைய பேச்சுவார்த்தையில் பல முன்னேற்றங்கள் ஏற்கனவே இருப்பதாக தெரிகிறது. ஆகவே அதன் அடிப்படையிலான விவாதங்கள் இன்றைய கூட்டத்தில் வந்து முன்வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக தொகுதி பங்கீடு தொடர்பாக சாத்தியப்படுமா அல்லது அந்தந்த மாநில வாரியாகளாக தொகுதிகளை பங்கிட்டுக் கொள்வது என்கிற முடிவுக்கு முடிவை எடுப்பதா உள்ளிட்ட பிரச்சனைகளும் இன்றைய கூட்டத்தில் முக்கியமாக விவாதத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.